ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஏற்காடு பற்றின வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ சேலத்திலிருந்து ஏற்காடு வர ஒன் ஹவர் வந்து ரீச் ஆச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பஸ் ஸ்டாப்லேயே வந்து கவர்மெண்ட் வந்து நமக்காக அஞ்சு இடம் சுற்றி பார்த்தா ஒரு ஆளுக்கு வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து சார்ஜர் பண்ணுறாங்க. பார்க்கக்கூடிய அஞ்சு இடத்துல ஃபஸ்ட்டு இடம் பார்த்திங்கன்னா அண்ணா பூங்கா தான். ஸோ அண்ணா பூங்கா வந்து மலர் கண்காட்சியும் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ அன்றைக்கோட கடைசி நாள் நாங்கள் போன அன்றைக்கி ஒரு ஆளுக்கு வந்து ஐம்பது ரூபாய் சார்ஜ் பண்ணாங்க. இப்போ நம்ம பார்க்குற மலர் கண்காட்சி பார்த்திங்கன்னா மேட்டூர் அணை. ஸோ அதனோட இதுதான் வந்து பூக்களால் நம் ரொம்ப அழகாக அலங்கரித்து வச்சுருந்தாங்க. காட்டில் வந்து வனவிலங்கு எப்படி இருக்குன்றதை இந்த மலர் கண்காட்சியில் ரொம்ப அழகாக அலங்கரித்து வச்சுருந்தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சிறுவர்கள் வந்து ஜாலியாக வந்து ரொம்ப நேரம் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி நிறைய வந்து இங்கே இருக்குது விளையாடுறதுக்கு. ஸோ அதை மாதிரி தான் பசங்கள்லாம் நிறைய விளையாடிட்டு இருந்தாங்க.
இல்லை இல்லை, நல்லா தான். அது பூ கொட்டுது இல்லை, பெருகியத்தான் விட்டுறாங்களா, உதிருது இல்லை, உங்கள் காம்பு அப்படி இருக்கு. இன்னும் லைட்டு போட்டிருப்பாங்க போல இது நைட்டில். இங்கே இருக்கிற மலர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா செம சூப்பராக அழகாக இருந்துச்சு. பார்க்கவே ரொம்ப கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. ஸோ இங்கே எல்லா மலர்களும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகழகாக இருக்குது. இங்கே பாருங்கள், சின்ன தொட்டிலே பார்த்தீங்கன்னா அழகழகாக டேரி பூச்செடி வச்சுருக்காங்க. தொட்டி பார்த்தா சின்னதாக தான் இருக்குது. ஸோ எவ்வளோ ஹைட்டாக பூ பூத்துட்டு எவ்வளோ அழகழகாக இருக்குது பாருங்கள். பூலாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குது பாருங்கள். ஸோ ரொம்ப அழகாக இருக்குது. டேரி பூ பிடிச்சவங்க வந்து லைக் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ அப்படியே எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ அடுத்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா வேறு எங்கெல்லாம் நாங்கள் வந்து போயிட்டு சுற்றி பார்த்தோன்றதை அடுத்த வீடியோவிலே பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.
இரு, ஃபஸ்ட்டு இது எடுத்துட்டு வந்துடுறேன்.